வணக்கம் நண்பர்களே, இன்று நவராத்திரியை பற்றி இன்னொரு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இன்று வந்து நவராத்திரி எப்படி வந்தது, அந்த என்னென்ன அந்த ஸ்டோரியை பார்ப்போம். 9 நாள் பூஜை, 9 நாள் பூஜை பண்ணுறோம். அதில் வந்து என்னென்னா, தேவர்களை எல்லாரையுமே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாராம் மகிஷாசுரன். அவனுக்கு வந்து எப்படி சாவு வரணும்னா, கன்னி பெண்ணால் மட்டும்தான் நான் சாகணும் அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு வரம் கேட்டிருந்தான். அதனால எல்லாரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். இவனோட கொடுமைகள் தாங்க முடியாமல் எல்லோரும் என்ன பண்ணாங்க, தாயாரம்மாட்ட போய் கேட்டாங்க, சக்தி தேவிக்கிட்ட போய் கேட்டாங்க. அப்போ இவங்க தான் சரஸ்வதி, பார்வதி, மகாலட்சுமி 3 தெய்வங்களும் ஒவ்வொரு 3 நாள் 9 நாள், ஃபஸ்ட்டு உரிய நாள் 3 நாள் வந்து சக்தி தாயாரம்மாவுக்குரியது, அடுத்து 3 நாள் வந்து லக்ஷ்மி தாயாரம்மாவுக்குரியது, அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதி தாயாரம்மாவுக்குள்ளது. இந்த 3 நாள் 9 நாள் போர் புரிஞ்சாங்க அம்மா. அந்த 9 நாளும் மும்மூர்த்திகளும் எல்லா தெய்வங்களும் அவங்களுடைய ஆயுதங்களை தாயாரம்மாட்ட துர்க்கை அம்மன்ட்ட கொடுத்துட்டு அவங்க அமைதியாக சிலையாக இருந்தாங்களாம். அந்த 9 நாள் போர் புரிஞ்சாங்களாம் அந்த மகிஷாசுரனோட. அப்படி போர் புரிஞ்சிட்டு 10வது நாள் தான் அன்னை காளி மகிஷாசுர மர்த்தினியாக துர்க்கையின் அவதாரமாக அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை கொன்றாங்க, வதம் செய்தாங்கன்னு இந்த நவராத்திரி கொலு 3 நாளும் 3 3 9 நாளும் பூஜை செய்து 10வது நாள் விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். ஸோ thank you நண்பர்களே.